புதுவை அருங்காட்சியகத்தால் 23/10/2025 பியர் லாரூஸ் பிறந்தநாள் அன்று முன்னெடுக்கப்பட்ட லாரூஸ் 173 கண்காட்சி புதுவை அருங்காட்சியக ஆராய்ச்சி நூலகத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கண்காட்சியினை பிரெஞ்சு பேராசிரியர் சிவாலயே வெங்கடசுப்பா நாயக்கர் தொடங்கி வைத்தார். 24/10/2025 அன்று உலக ஒன்றிய நாடுகள் நாளை முன்னிட்டு பிரெஞ்சு மொழி மற்றும் கலாச்சாரத்தை ஊக்குவிக்கும் கல்வி நிறுவனமான அலியான்ஸ் பிரான்சேசு என்ற பிரெஞ்சு உறவு கழகத்தின் இயக்குநர் அவர்கள் லாரூஸ் 173 கண்காட்சியினை பார்வையிட்டார். 1852இல் தொடங்கப்பட்ட பிரான்சின் தலைசிறந்த பதிப்பகங்களில் ஒன்றான லாரூஸ் பதிப்பகம் குறித்தும் அதன் இயக்குனர் லாரூஸ் பியர் குறித்தும் அந்நிறுவனம் வெளியிட்ட பல்வேறு அகராதிகளும் கலைக்களஞ்சிய தொகுப்புகளும் புதுவை அருங்காட்சியகத்தால் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. இதனை பார்த்துவிட்டு மொழியின் கட்டமைப்பிற்கும் உலகளாவிய வளர்ச்சிக்கும் அகராதிகள் மற்றும் கலை களஞ்சியங்களின் பங்கு அளப்பரியது என்றும் இதனை சேகரித்து பாதுகாத்து பிரான்ஸ் தேசத்தின் வரலாற்று செய்திகளை வலுவாக வெளிக்கொணர்ந்து வரும் புதுச்சேரியின் புதுவை அருங்காட்சியகத்திற்கும் அதன் ஆராய்ச்சி நூலகத்திற்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இதனைத் தொடர்ந்து அலியான்ஸ் இயக்குனர் அவர்களுக்கு புதுவை அருங்காட்சியக இயக்குனர் அறிவன் 1705இல் நிக்கோலஸ் தேஃபெர் என்ற பிரெஞ்சு படமியலர் வரைந்த புதுவை அருங்காட்சியகத்தால் மறு ஆக்கம் செய்யப்பட்ட பாரிஸ் புதுச்சேரி படமத்தினை வழங்கி மதிப்பு செய்தார். இந்நிகழ்வினை புதுவை அருங்காட்சியகம் மற்றும் புதுவை அருங்காட்சியக ஆராய்ச்சி நூலக மேலாளர் மனோரஞ்சனி ஒருங்கிணைத்தார்.
One week back, and this guy, he has a shop with all the old movie picture, and he has old maps. And I asked him, "Do you have an old map of Pondicherry?" Last week. So you granted my wish. <laughs>